பிஸ்மில்லாஹி வல்ஹம்துலில்லாஹ் வஸல்லல்லாஹு வஸல்லம் அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொருவரும் மரணத்தை சந்தித்தே தீருவார்கள். ஏதோ ஒரு நாள் எங்களை மரணம் வந்து அடைந்தே தீரும். மரணத்திற்கு பின்னால், கபருடைய வாழ்க்கைக்கு பின்னால் சுவர்ணம் நுழைவதா அல்லது நரகம் நுழைவதா என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சோதனை கூடமே இந்த துனியாவுடைய வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை. இந்த உலகத்திலே யார் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டு அல்லாஹுடைய ஏவல்களை எடுத்தும் அல்லாஹ் தவிர்ந்து கொள்ள அல்லாஹ் அல்லாஹ்வால் தடுக்கப்பட்ட விடயங்களை யார் தவிர்ந்தும் நடக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் சுவனத்தை தயார் செய்து வைத்துள்ளான். யார் இந்த உலகத்திலே வாழும் போது அல்லாஹுக்கு மாறு செய்தவராக அல்லாஹு தஆலாவால் ஏவப்பட்ட விடயங்களை எடுத்து நடக்காமலும் அல்லாஹ் தடுத்த விடயங்களை தவிர்ந்து கொள்ளாமலும் யார் இந்த உலகத்திலே வாழ்ந்து மரணிக்கின்றாரோ அவருக்கு அல்லாஹ் நரகத்தை தயார் செய்து வைத்திருக்கின்றான். அதே போன்று அல்லாஹ் அவரை நரகத்தை விட்டும் எச்சரிக்கையும் செய்துள்ளான். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே கூறியுள்ளான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ கூ அன்ஃபுஸகும் வ அஹ்லீக்கும் நாரா. ஈமான் கொண்டவர்களே, உங்களையும் உங்கள் குடும்பத்தினர்களையும் நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். வகூதுஹன் நாசு வல் ஹிஜாரா. எப்படியாப்பட்ட அந்த நரகம் என்று சொன்னால், அந்த நரகத்தினுடைய எரிபொருள் மனிதர்களும் கற்களுமாக இருக்கின்றதே, அப்படியாப்பட்ட அந்த நரகத்தை விட்டும் உங்களையும் உங்கள் குடும்பத்தினர்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அலைஹா மலாயிகத்துன் கிலாஹும் ஷிதாத் லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும் வயஃஅலூன மா யுமரூன். அந்த நரகத்திலே நாங்கள் கடுமையான கொடூரமான மலக்குமார்களை நாங்கள் வேதனை செய்வதற்காக வேண்டி தயார் செய்து வைத்துள்ளோம். மலக்குமார்கள் எப்படியாப்பட்டவர்கள் என்றால், லா யஅஸூன அல்லாஹ மா அமரஹும், அல்லாஹு தஆலாவுடைய ஏவலுக்கு அவர்கள் ஒரு போதும் மாறு செய்ய மாட்டார்கள். வயஃஅலூன மா யுமரூன், அவர்களுக்கு எந்த விடயம் ஏவப்படுகின்றதோ அவற்றை அந்த விடயத்தை அவ்வாறே செய்து முடித்து விடுவார்கள். அப்படியாப்பட்டவர்கள் தான் மலக்குமார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, நாங்கள் எங்களையும் எங்கள் குடும்பத்தினர்களையும் எவ்வாறு நரகத்தை விட்டும் பாதுகாத்துக் கொள்வது? அதைத்தான் இமாம் ஹலீஃபா அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், பிதஅல்லுமில் உமூரி தீனியத்தி வ தஅலீமி அஹ்லீஹிம் தாலிக். மார்க்க அறிவை, மார்க்க விடயங்களை நீங்களும் கற்று உங்கள் குடும்பத்தினர்களுக்கும் கற்றுக் கொடுப்பதன் மூலமாகவே நரகத்தை விட்டும் உங்களையும் உங்கள் குடும்பத்தினர்களையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள முடியும். மார்க்க அறிவை கற்பதின் மூலமே நாங்கள் நல்ல பாதை எது, சுவனத்தினுடைய பாதை எது, நரகத்தின் பாதை எது, ஹலால் எது, ஹராம் எது, மார்க்கம் எமக்கு கடமையாக்கிய விடயங்கள் எது, மார்க்கம் எமக்கு தடுத்த விடயங்கள் எது, குஃபுர் எது, ஷிர்க் எது என்பதை நாங்கள் சரியான முறையிலே அறிந்து கொள்ள முடியும். மார்க்க அறிவின் மூலமாகவே அல்லாஹ்வை சரியான முறையில் அறிந்து ஈமான் கொள்ள முடியும். மார்க்க அறிவின் மூலமாகவே மலக்குமார்களை சரியான முறையில் அறிந்து ஈமான் கொள்ள முடியும். ரசூல்மார்களை சரியான முறையிலே அறிந்து ஈமான் கொள்ள முடியும்.
அதே போல கலா கத்ரை சரியான முறையிலே எமக்கு அறிந்து ஈமான் கொள்ள முடியும். மார்க்க விடயங்களை சரியான முறையிலே கற்காதவர் பாவ காரியங்களை இது பாவம் என்றே தெரியாமல் செய்து கொண்டிருப்பார், வழிகேட்டிலே சென்று கொண்டிருப்பார். யார் அல்லாஹ்வை படைப்புகளுக்கு ஒப்பாக்கின்றாரோ அவர் அவருடைய இபாதத்துக்கள், அவருடைய அமல்கள் சிஹத்தாக மாட்டாது. இதனால் தான் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள், லா தஸிஹுல் இபாதத்து இல்லா பஅத மஅரிஃபத்தில் மஅபூத். வணங்கப்படக்கூடிய அல்லாஹ்வை, ரப்பை அறிவதற்கு முன்னால் அறியாமல் அமல்கள் இபாதத்துக்கள் சிஹத்தாக மாட்டாது, ஒப்புக்கொள்ளப்பட மாட்டாது என்பதாக இமாமுனா கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள். மார்க்க கல்வியை கற்பது எங்கள் அனைவருக்கும் கட்டாய கடமையாகும். மார்க்க கல்வியை சரியான முறையிலே சரியானவர்களிடம் கற்று அதன்படி அமல் செய்வதன் மூலமாக இஸ்லாம் பலம் பெறும். இஸ்லாத்தினுடைய பலம் மார்க்க விடயங்களை கற்று அதனை அதன்படி அமல் செய்வதிலே தான் உள்ளது. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், தலபுல் இல்மி ஃபரீதத்துன் அலா குல்லி முஸ்லிம். இஸ்லாமிய மார்க்க கல்வியை தேடி கற்பது, கற்பது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி முடித்து விடவில்லை. தேடுவது, தேடி கற்பது முஸ்லிமான அனைவர் மீதும் கட்டாய கடமையாகும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, மார்க்க விடயங்களை சரியான முறையில் சரியானவர்களிடமிருந்து நாங்களும் கற்று அதனை எமது குடும்பத்தினர்களுக்கும் கற்றுக் கொடுத்து எம்மையும் எங்கள் குடும்பத்தினர்களையும் நரகத்தை விட்டும் பாதுகாப்போமாக. வல்ல அல்லாஹு தஆலா நம் அனைவரையும் அந்த கொடூரமான நரகத்தை விட்டும் பாதுகாப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.